உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். மேசத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, சுக்கிரன், செவ்வாய், மீனத்தில் சூரியன், ராகு மற்றும் புதன். முதலில் மேசம். தன குடும்பாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அங்கே லாபஸ்தானாதிபதி சனியும் இணைந்திருக்கிறார். ராசிக்குரிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பதும் நல்லதுதான். பொருளாதார நிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். செய்கின்ற முயற்சியும் சிலருக்கு சாதகமாக இருக்கும். தொழில் நன்றாகவே இருந்து எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் சிறப்பாக விழுவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் பலம் பெறுகிறது. எனவே சிக்கல்கள் இருந்தாலும் அவை பெரிதாக இருக்காது. ஆறாம் இடத்தில் கேது மிக அற்புதமான நிலையில் பலன் தருவதால் உங்களுக்கு வருகின்ற தீமைகள் மிகவும் குறைவாகவே இருக்கும். புண்ணிய திருத்தலங்கள் சென்று சேவிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பஞ்சமாதிபதி சூரியன் ராகுவோடு இணைந்திருக்கிறார். இதனால் கிரகண தோஷம் ஏற்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. ஆறுக்குரிய புதன் பன்னெண்டில் இருப்பதால் புதிய கடன்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். அவ்வப்பொழுது எதிர்மறை எண்ணங்கள் அலைமோதும். அவசரப்பட்டு பிறருக்கு வாக்கு கொடுப்பதோ ஜாமீன் கையெழுத்து போடுவதோ வேண்டாம். விரயத்தில் ராகு இருப்பதால் உடல்நல பிரச்சனைகள் வரலாம். வேலை மாற்றம் ஏற்படலாம். சந்திராஷ்டமம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்து நாற்பத்தி மூணு வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்கவும். பரிகாரம்: முருகன் வழிபாடு உங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும். அடுத்தது ரிஷபம். குரு உங்கள் சுகஸ்தானத்தை பார்ப்பதும் சூரியன் பதினொன்றில் இருப்பதும் சிறந்த பலனை தரும். தொழில் ஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் தொழில் வணிகங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். லாபமும் கிடைக்கும். சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புண்டு. ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்தில் உங்களுக்கு பலனளிக்கும் வண்ணம் இருக்கின்றார். புத ஆதித்ய யோகம் ஏற்படும். புத்தி கூர்மையும் எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் கிடைக்கும். சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும். தனக்குடும்பாதிபதி புதன் பனிரெண்டாம் இடத்தில் ராகுவோடு இணைந்திருப்பதாலும் நீசமடைந்திருப்பதாலும் தேவையில்லாத காரியங்களை செய்து சங்கடப்பட வேண்டாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் உருவாகவும் வாய்ப்பு உண்டு. பழைய கடன் பிரச்சனைகள் தலைதூக்கும். எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார், கூட சனியும். அதனால் பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமி வழிபாடு செய்து வரவும். அடுத்தது மிதுனம்.
ராசிநாதன் புதன் நீசமடைந்து விட்டார் என்றாலும் கூட அவருக்கு கேந்திராதிபதி தோஷம் உண்டு என்பதால் அந்த தோஷம் சற்று விலகி எதிர்மறை பலன்கள் நேர்மறையாக மாறி நடக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புண்டு. ஆயினும் நிறைய முயற்சி செய்ய வேண்டும். சுக்கிரன் பலம் பெற்று வலம் வருவதால் பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய வாகன யோகம் கிடைக்கும். புதிய வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் சுபகாரிய தடைகள் நீங்கும். செவ்வாய் சனியோடு கூட்டு சேர்ந்து எதிர்மறை நிலையில் அமர்ந்திருப்பதால் சகோதர உறவுகளிடம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தொழில் ஸ்தானத்தில் சூரியன் ராகு இணைந்திருப்பதால் நீங்கள் உதவி செய்யும் என்று நினைத்து நட்பு திடீரென்று விலகும். வேலை மற்றும் உத்தியோகம் செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளால் பிரச்சனைகள் தலை தூக்கும். பரிகாரம்: திருமாலை வழிபட தீங்குகள் அகலும். அடுத்தது கடகம். தன குடும்பாதிபதி சூரியன் பாகிஸ்தானத்தில் இருக்கிறார். புதன் நீசமடைந்திருக்கிறார். அதனால் மறைமுகமான சில நன்மைகள் உண்டு. குரு உங்கள் தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் சிக்கல்கள் வந்தாலும் அவைகள் நீடிக்காது. குருவின் பார்வையால் சுகஸ்தானம் பலப்படுவதால் வண்டி வாகன யோகங்கள் உண்டு. பாதியில் நின்று போயிருந்த வீடு மறுபடியும் கட்டத் தொடங்குவீர்கள் அல்லது மனை வாங்குவீர்கள். உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதால் சங்கடங்கள் வந்தாலும் எதிர்கொள்ளும் ஆற்றல் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தில் பிதுர்காரகன் சூரியனும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள் என்பதால் தந்தை மகன் உறவுகள் கையை கவனத்தோடு கையாள வேண்டும். நீங்கள் ஒன்று சொல்ல அவர்கள் ஒன்று எடுத்துக்கொள்வார்கள். பின் தகராறுகள் உருவாகலாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் திடீரென்று பணிமாற்றம் ஏற்படும் அல்லது சிக்கல் ஏற்படலாம். மேலதிகாரிகளோடு அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பரிகாரம்: சிவனை வழிபட நினைத்தது நடக்கும். அடுத்தது சிம்மம். சப்தமாதிபதி சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். அவரோடு சுகாதிபதி செவ்வாயும் தொழிற்காரகனான சுக்கிரனும் இணைந்து ராசியை பார்க்கிறார்கள். பல கிரகங்கள் உங்களுடைய துணிச்சலையும் தன்னம்பிக்கையும் குறைக்கும் நிலையில் இருந்தாலும் கூட குருவின் பார்வை ராசியில் விழுவதால் சமாளித்துக் கொண்டு எழுந்து விடுவீர்கள். அவர் தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்வீர்கள். துணிவு உங்களுக்கு சங்கடங்களை குறைக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் முதலியவை கிடைக்கும். சுக்கிரனுடைய பார்வை ராசியில் விழுகின்றது. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல் வாய்ப்புகள் வரும். தன குடும்பாதிபதி புதன் நீசிமட நீசமடைந்து தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் வருமானத்தில் பற்றாக்குறை ஏற்படலாம். எதிலும் தடைகளும் தாமதங்களும் உருவாகலாம். தேவையில்லாத குறுக்கீடுகள் உங்கள் முயற்சியை குறைக்கும்.
குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அஷ்டமத்தில் சூரியன் ராகுவோடு இணைந்திருப்பதால் உங்களுக்கு தெரியாமலேயே இடையூறு செய்வதற்கு ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். பரிகாரம்: சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்க்கை கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் அனுமனை வணங்குங்கள். அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதன் நீசமடைந்திருக்கிறார் என்பதால் ராசி பலன் குறைகிறது. அவர் கேந்திரத்தில் அமர்ந்திருப்பதால் கேந்திராதிபதி தோஷமும் குறைகிறது என்பதால் எதிர்பாராத நன்மைகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. சனி ஆட்சி பெற்று ஆறில் இருப்பதால் சோதனைகள் சாதனையாகும். அதற்கான தளராத முயற்சி உங்களுக்கு வேண்டும். புதி புதிய கிரக நிலைகளுக்கு இடையே ஆறுதலாக இருப்பது உங்களுக்கு சனி மட்டும்தான். செவ்வாய் பலம் பெற்று ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உறவினர்கள் சகோதரர்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் கூடுதல் அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ற லாபம் கிடைக்கும். வீடு அல்லது மனை வாங்கும் யோகமும் உண்டு. சப்தமஸ்தானத்தில் சூரியன், ராகு, புதன் முதலிய கிரகங்கள் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதாலும் சர்ப்ப கிரகமான கேது ராசியில் இருப்பதாலும் குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத கற்பனை பயமும் நிம்மதி இழக்கச் செய்யும். கலத்தரஸ்தானத்தில் கிரக யுத்தங்களும் ராகு சேர்க்கையும் இருப்பதால் கணவன் மனைவி உறவுகளுக்குள் தேவையில்லாத உரசல்கள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கலாம். கணவன் மனைவி வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உடல் நலனிலும் அக்கறை தேவை. இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: அம்பிகையை வழிபட நம்பிக்கை பிறக்கும். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது அருமையான அமைப்பு. குடும்ப விருப்பங்கள் நிறைவேறும். திருமணமாகி குழந்தை வரம் வேண்டி காத்திருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. அதற்கு அனுசரணையாக குரு ராசியை பார்க்கின்றார், லாபஸ்தானத்தையும் பார்க்கின்றார். சுக்கிரனும் குருவும் இணைந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது அழகான அமைப்பு. புதன் நீசமடைந்து பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் தைரியம் பிறக்கும். ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பதாலும் செவ்வாய் சனி சேர்ந்திருப்பதாலும் ராகுவும் சூரியனும் இணைந்து ஆறாம் இடத்தில் யோக படத்தில் இருப்பதாலும் சிறிய தகராறு வரும், பெரிய சண்டையாக மாறிவிடும். கவனிக்கப்படாத கடன்கள் சிக்கலை ஏற்படுத்தும். எனவே வார்த்தையிலும் கொடுக்கல் வாங்கல்களில் கவனத்தோடு இருங்கள். இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: மகாலட்சுமியை வழிபட மகத்தான நம்பிக்கை பிறக்கும், நல் வாழ்வு கிடைக்கும். செவ்வாய் தோறும் துர்க்கையை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கை வளமாகும்.
அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் சுக்கிரனோடு இணைந்திருப்பது யோக அமைப்பு. செவ்வாய் சுகஸ்தானத்தில் அதன் அதிபதியோடு இருப்பதால் சில நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. வீடு வாங்கலாம், இடமாற்றங்கள் ஏற்படும், சில சொந்த கட்டடத்துக்கு மாறுவார்கள். சுபகாரிய தடைகள் நீங்கும். அதற்கு தோதாக குருவும் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார். உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. பதினொன்னில் உள்ள கேது வெற்றி வாய்ப்புகளை தருவார். சுக்கிரன் சனி செவ்வாய் வண்டி வாகனங்களை குறிப்பிடும். ஆறாம் இடத்தில் இருப்பதால் வாகனங்கள் ஓட்டும் போது அதிக கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் சூரியன் ராகு இணைந்திருப்பதால் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளால் கவலை ஏற்படும். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்கள். உங்களது சங்கடங்கள் அனைத்தும் தீரும். அடுத்தது தனுசு. அநேகமாக எல்லா கிரகங்களும் மூன்றாவது ராசியில் ஆரம்பித்து ஐந்தாம் ராசிக்குள் இருக்கின்றன. இருந்தாலும் சனி ஆட்சி பெற்று தைரிய தைரியஸ்தானத்திலிருந்து உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவதால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பெரியோர்கள் ஆசிகளும் சரியான வழிகாட்டுதல்களும் கிடைத்து நன்மை வர வைக்கும். பாகிஸ்தானம் சுக்கிரனை பலப்படுத்துவதால் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. செவ்வாயும் பார்ப்பதால் சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். நான்காம் இடத்தில் புதன், ராகு, சூரியன் இணைந்திருப்பதால் தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். பத்தாம் இடத்தில் கேது இருப்பதால் திடீர் தொழில் சிக்கல்கள் உருவாகலாம். வெளிநாட்டு முயற்சிகளில் தடை ஏற்படலாம். பிள்ளைகள் குறித்து கவலை அதிகரிக்கலாம். பரிகாரம்: ராகவேந்திரரை வழிபட உங்களது பாவங்கள் கரையும், பலன்கள் விளையும். அடுத்தது மகரம். ராசியாதிபதி சனி இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று சுக்கிரன் செவ்வாயோடு இருக்கிறார். சுக்கிரன் சனி செவ்வாய் சுகாதிபதி, அதோடு அவர் லாப லாபக்காரகனும் கூட. தொழில் முன்னேற்றம் இருக்கும். பண வரவுகள் ஓரளவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். அத்தியாவசிய பொருள்கள் வாங்குவீர்கள். இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் ரியல் எஸ்டேட் மற்றும் கலைத்தொழில்கள் நன்றாக நடைபெறும். அதற்கு உறுதுணையாக குருவின் தொழில் ஸ்தான பார்வை சிறப்பாக இருக்கின்றது. அஷ்டமாதிபதி சூரியன் ராகுவோடு இணைந்து மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். தடையும் தாமதமும் ஏற்படும். சில தவிர்க்க இயலாத அலைச்சலும் வீண் பழிச்சொல்லும் ஏற்படலாம். நாளில் குரு இருந்து அஷ்டமராசியை பார்வையிடுவதால் உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய நேரம் இது.
காரணம், செவ்வாயும் சுக்கிரனும் சனியோடு இணைந்திருக்கிறார்கள். வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். பரிகாரம்: கணபதியை வணங்க உங்கள் கவலைகள் அகலும். ஞாயிறு மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். நல்லதே நடக்கும். அடுத்தது கும்பம். ராசிநாதன் சனி ராசியில் ஆட்சி பெற்ற நிலையில் சஞ்சரிக்கிறார். குரு மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதும் கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதும் நேர்மறை சிந்தனையை வளர்த்து சிக்கல்களை குறைக்கும். கொஞ்சம் நிதானமும் புத்திசாலித்தனமும் இருந்தால் மற்ற கிரகங்களால் ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து நிவாரணம் பெறலாம். ராசிநாதனோட சுக்கிரன் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் சற்று குறைந்து குடும்பத்தில் நிம்மதி தலைதூக்கும். செவ்வாய் ராசியிலே இருப்பதால் துணிச்சல் இருந்தாலும் முன்கோபம் அதிகமாக இருக்கும். ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்பஸ்தானத்தில் சூரியன் ராகு சேர்க்கை ஆரோக்கியமானதல்ல. பொருளாதாரத்தில் தடை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் சில குழப்பங்களை தரும். சிலருக்கு பதவி உயர்வுகள் நிறுத்தி வைக்கப்படும். உங்கள் செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காதது மட்டுமல்ல, பழிச்சொற்களையும் ஏற்க வேண்டி வரும். புதன் நீசமடைந்திருப்பதால் நினைவு தடுமாற்றங்கள் இருக்கும். சந்திராஷ்டமம் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் இரண்டு ஆறு முதல் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை இரண்டு நாற்பத்தி ஒன்று வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: அருகே உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து ஒன்பது முறை வலம் வாருங்கள். நன்மையே நடக்கும். அடுத்தது மீனம். தனஸ்தானத்தில் குரு இருப்பது மிக நல்ல அமைப்பு. அவர் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் நல்ல முறையில் நடைபெறும். பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பல தொல்லைகளுக்கு நடுவில் சில இனிமையான வேலைகள் இல்லத்தில் நடைபெற வாய்ப்புண்டு. பண வரவும் உண்டு. வேலை தேடுபவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைத்துவிடும். புனித பயணங்கள் செல்லும் வாய்ப்பும் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகளும் பாராட்டும் கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு பல கிரகங்கள் எதிர்மறையாக இருப்பதால் எதை பேசினாலும் எதை செய்தாலும் மிகவும் எச்சரிக்கையோடு செய்ய வேண்டும். விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாகிவிடும். வீட்டை விற்பதிலும் வாங்குவதிலும் குழப்பங்கள் ஏற்படலாம். சகோதர உறவுகள் சங்கடங்களை தரலாம். ராசியில் ராகு சூரியன் இணைந்திருப்பதும் ஏழாம் இடத்தில் கேது இருப்பதும் குடும்ப உறவுகளில் அவ்வப்பொழுது சிக்கல்களை ஏற்படுத்தும். சந்திராஷ்டமம் இருபத்தி ஏழு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை இரண்டு நாற்பத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஒன் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தைந்து வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: குலதெய்வத்தை வணங்க குடும்பம் செழிக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாகப்பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் இடத்தில் விளக்கேற்றி வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.